Samugam நேயர்களுக்கு வணக்கம். ஜனாதிபதியாக anurakumaradissanayake பதவியேற்றதன் பின்னர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மக்கள் மத்தியில் பரவலாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் ஆங்காங்கே சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. நேற்றைய தினம் காலி முகத்திடலில் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் குவியலாக கொண்டு வந்து விடப்பட்டிருந்தமை பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியங்கள் இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அது குறித்து தான் இந்த காணொலி தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய இந்த ஓய்வூதியம் என்பது ஏதாவது ஒரு காலத்தில் நாடாளுமன்ற காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படுகின்ற ஒரு தொகையாக இருக்கின்றது. இந்த நாடாளுமன்றம் இப்பொழுது கலைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது விசேட வர்த்தமானியை ஜனாதிபதி anurakumaradissanayake வெளியிட்டதன் மூலமாக தற்போது இருந்த பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற நவம்பர் மாதத்திலே தேர்தல் இடம்பெறுவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த நாடாளுமன்றம் அதனுடைய ஆயுட்காலம் முடிவடைவதற்கு முன்னதாக கலைக்கப்பட்டிருப்பதனால் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்ட புதிதாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த 85 பேர் ஓய்வூதியம் பெறுகின்ற உரிமையை இழந்திருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த நாடாளுமன்றத்தினுடைய உண்மையான ஆயுட்காலம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம்தான் முடிவடையும். ஆனால் இப்பொழுது வர்த்தமானி மூலமாக அறிக்கை வெளியிடப்பட்டு இந்த பாராளுமன்றம் முன்னதாகவே கலைக்கப்பட்டிருப்பதனால் இவ்வாறு புதிதாக பதவியேற்றவர்கள் இந்த ஓய்வூதிய உரித்தினை இழந்திருக்கின்றார்கள். நாடாளுமன்றத்திலே 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக மாதாந்தம் 45,000 ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவது வழக்கமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருப்பதனால் இந்த சிறப்புரிமையை இவர்கள் இழப்பார்கள் என்று தெரிய வருகின்றது. இதேவேளை 2 முறை நாடாளுமன்ற பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் உறுப்பினர்கள் 55,000 ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவார்கள். அதாவது பாராளுமன்றத்தினுடைய ஆயுட்காலம் கிட்டத்தட்ட 5 வருடங்களாக இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு 2 தடவை அந்த நாடாளுமன்ற பதவிக்காலத்திலே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவை அந்த பதவிக்காலம் பூர்த்தியடையும் பொழுது 55,000 ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படுகின்ற அந்த சிறப்புரிமையை பெறுவார்கள். ஆனால் ஜனாதிபதி anurakumaradissanayakeவின் அதிரடி நடவடிக்கையால் இவ்வாறு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தை இழந்திருக்கின்றார்கள் என்று தெரிய வருகின்றது. 9வது நாடாளுமன்றம் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் திகதியன்றுதான் ஆரம்பமாகியது. அதற்கமைய நாடாளுமன்றத்தினுடைய பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தோடு முடிவடைய இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இப்படியான செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இதேவேளை இவ்வாறு வழங்கப்படுகின்ற இந்த சம்பளத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை சம்பளமாக 2500 ரூபாய் வழங்கப்படுகின்றது. மேலும் நாடாளுமன்றம் கூடாத நாட்களில் குழு கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக 2500 ரூபாய் வழங்கப்படுகின்றது. ஜனாதிபதியினுடைய இந்த நடவடிக்கை காரணமாக இந்த ஓய்வூதியத்தை இழந்த உறுப்பினர்கள் சாதாரணமாக வருடம், அதாவது மாதாந்த வருமானமாக 54,385 ரூபாவை பெறுகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உண்மையில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்கின்ற மக்களினுடைய எதிர்பார்ப்புக்கு ஏதோ ஒரு வகையில் தினமும் ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் தேர்தல் வாக்குறுதிகளிலும் anurakumaradissanayake ஏற்கனவே தெரிவித்திருந்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பல்வேறு ஊழல்களோடு சம்பந்தப்பட்டவர்களினை கைது செய்வோம் என்று அவர் பகிரங்கமாகவே கூறி வந்திருந்தார். அத்தோடு நின்று விடாமல் அவர் ஆதார ரீதியாக ஆதாரங்களை திரட்டி கூட ஊடகங்களுக்கு தன்னுடைய செவ்விகளை வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இடம்பெற்றிருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் ஆதாரங்களோடு பேசியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவருக்கு வாக்களித்த மக்கள் மத்தியிலே ஒரு பலத்த எதிர்பார்ப்பு ஒன்று நிலவுகின்றது. அந்த எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுவதில் அவருக்கு பலத்த சவால்களும் சிக்கல்களும் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எவ்வாறு அவர் இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்வார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம் ஜனாதிபதி அனுரகுமாரவின் அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகள் எவ்வாறாக இருக்க போகிறது என்பதனையும் அந்த நடவடிக்கைகள் குறித்து உடனுக்குடன் உங்களுக்கு தகவல்களை வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதனையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உமாசங்கர் ஆரூரன், samugam மீடியா செய்திகளுக்காக.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.